யாழம்மாவின் சொந்தங்களுக்கு அன்னை தமிழ் வணக்கம். நாம் இன்றைய தொகுப்பில் பார்க்க போகும் விடயம் தமிழின் முதல் அச்சு நூல், அச்சில் வெளிவந்த முதல் தமிழாக்க மொழிபெயர்ப்பு நூல், இந்தியாவில் அச்சிடப்பட்ட முதல் நூல் எது தெரியுமா? வாருங்கள் அறிந்து கொள்ளலாம். தம்பிரான் வணக்கம் எனும் நூல் கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்து ஐநூற்று எழுபத்து எட்டாம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு தமிழ் அச்சு நூலாகும். இந்நூலை அன்ரிக், அதாவது ஹென்ரிகே ஹென்ரிகஸ் என்ற போர்த்துகீசிய இயேசு சபை கத்தோலிக்க பாதிரியார் மொழிபெயர்த்து எழுதி வெளியிட்டார். thambiran vanakkam போர்த்துகீசிய மொழியில் எழுதப்பட்ட டாக்ட்ரினா கிறிஸ்டாம் என்ற கிறிஸ்துவ சமய போதனை நூலின் தமிழாக்கம். இதுதான் தமிழில் அச்சில் வெளிவந்த முதல் நூலாக கருதப்படுகிறது. இந்திய மொழிகளிலேயே தமிழ் மொழியில்தான் முதல் முதலாக அச்சு நூல் வெளியிடப்பட்டது. புத்தகம் பதிப்பிக்கப்பட்ட இடம் கொல்லம் என்றும் பதிப்பு நாள் இருபது பத்து ஆயிரத்து ஐநூற்று எழுபத்து எட்டு என்றும் அந்நூலிலிருந்தே அறிய முடிகிறது.